அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம தன் விதிக்கு தானே கர்த்தா அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்தை வந்து இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இதில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, சாமி இந்த உதாரணம் நான்காவது உதாரணம் இது. இந்தியாவில் வந்து ஒரு முஸ்லீம் நண்பர் ஒருத்தர் இருக்கிறாராமா. அவருக்கு இரண்டு மனைவிகள் வந்து இருந்தாங்களாமா. இரண்டு மனைவிகளையும் வந்து இவர் திருமணம் செஞ்சிருந்தாராமா. இரண்டு மனைவிகளும் ஒரு மனைவிக்கு வந்து மேலறையை கொடுத்துருந்தாராமா, இன்னொரு மனைவிக்கு வந்து கீழறையில வந்து தங்குறதுக்கு இடத்த கொடுத்துருந்தாராமா. ஒரு நாள் அந்த வீட்டை திருடுறதுக்காக ஒரு திருடன் வந்து புகுந்துட்டானாமா. அந்த சொத்தை பூரா திருடணும் அப்படிங்கிற நினைப்புல அந்த திருடன் புகுந்த போது அந்த திருடன் வந்து போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலையாமா. ஏன்னா அவங்க எல்லாம் முழிச்சிட்டு இருந்தாங்காட்டிக்கு அந்த வாய்ப்புங்கிறது அவனுக்கு இல்லாமல் போயிடுச்சாமா. ஆனால் காலையில வந்து திருடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு காலையில அந்த திருடனை திருடலாம்னு சொல்லி உள்ளார போறான். எல்லாரும் சேர்ந்து இந்த திருடனை வந்து போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துட்டாங்களாமா. திருடன் முடிச்சுட்டு இருந்தாங்காட்டிக்கு போலீஸ்ல ஒப்படைச்சிட்டாங்களாமா. இந்த திருடனும் வந்து அந்த போலீஸ்கிட்ட போய், ஆமாங்கய்யா நான் குற்றத்தை நான் தான் செஞ்சேன், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு குற்றத்தை வந்து ஒத்துக்கிறாராமா. அப்புறம் அந்த திருடன் வந்து சொல்றாராமா அந்த போலீஸ்கிட்ட, ஐயா எனக்கு வாழ்க்கையில என்ன தண்டனை வேணா நீங்க கொடுங்க, ஆனா ஒரே ஒரு தண்டனை மட்டும் நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னாராமா. அது என்னப்பா தண்டனை அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் கேட்டாராமா. எனக்கு ஒருபோதும் இரண்டு மனைவிகளை மட்டும் இருக்க வச்சு அவங்க கூட வாழ்றதுக்கான வாழ்க்கையை மட்டும் காமிச்சு கொடுத்துறாதீங்க, அது ரொம்ப கொடுமையான ஒரு தண்டனை அப்படின்னாராமா. ஏன் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் கேட்டாராமா. அப்ப சொன்னாராமா அந்த திருடன், இரவு நேரத்துல அந்த வீட்டோட எஜமானன் வந்து இரவு நேரத்துல நடந்துட்டு டைம் பாஸ்க்காக நடந்து போனாரு. அப்போ ஒரு மனைவி, என்னடா நீ அங்க நடந்துட்டு இருக்கிற எங்கிட்ட வா அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு மனைவி மெத்தைக்கு மேல அவரை வச்சு அடி அடின்னு அடிச்சாங்களாமா. ரெண்டாவது மனைவி மெத்தை கீழே ஓட்டு அவரை பிடிச்சி இழு இழுன்னு இழுக்கிறாங்களாமா. அவரோட மண்டமுடி எல்லாம் பிடுங்கி அவரோட பாதத்துல இருக்கிற நகத்தை எல்லாம் பிச்சு பிச்சு வீசினாங்களாமா. இப்படி நைட்டு முழுவதும் அவரை பிச்சு வீசிட்டு குளிர்ல வந்து அவரை வந்து நடுங்க வச்சுட்டாராமா. வெளியில தள்ளி விட்டாங்களாமா. நைட்டு பூரா அந்த குளிர்ல அவர் நடுங்கி தவிச்சிட்டு இருந்தாராமா. அவருக்கு அந்த திருடுற சந்தர்ப்பம் அந்த திருடனுக்கும் கிடைக்காம போயிடுச்சாமா. இதே மாதிரி தான் வந்து உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த வஸ்துவையும் நீங்க வந்து செய்யறீங்க. இப்போ அந்த நீங்க வந்து இப்போ நம்ம வெளியில இருந்து பார்க்கறதுக்கு ரெண்டு மனைவியோட சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியுது. அவன் தான் இச்சப்பட்டான் ரெண்டு மனைவியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி. அவன் இச்சையின் பேர்ல அவன் வாழ்ந்தங்காட்டிக்கு அந்த துன்பத்தை அவன் ஏத்துக்கிறான். அந்த மாதிரி நீங்களும் உங்க இச்சை கூட போராடினீங்க அப்படின்னா, இந்த மாதிரி இச்சை பின்னாடி போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு துன்பத்தையும் நீங்க தான் ஏத்துக்கிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லி சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமா சொல்றாரு. எப்போ லட்சியம்ங்கிறது ஒன்னா இருக்கணும், லட்சியம் ஒண்ணு காரியம் ஒன்னா வந்து இருக்கக்கூடாது. ஒரு லட்சியம் ஒரு காரியத்தை நம்ம எடுத்துக்கிட்டு அதுல நம்ம தீரதையோட செயல்பட்டோம் அப்படின்னா நமக்குள்ளார துக்கம்ங்கிற விஷயம் வந்து கடைசி வரைக்கும் தோண்டாது. நமக்குள்ளார வந்து எப்ப துக்கங்கிறது உண்டாகும் அப்படின்னா, நமக்குள்ளார இருக்கிற லட்சியமோ காரியமோ வெவ்வேறையா இரண்டும் முரண்பாடா நிற்கும் போது மட்டும்தான் அந்த முரண்பாடுங்கிறது நமக்குள்ளார ஏற்படுது. அதனால ஒரு லட்சியத்தையும் ஒரு காரியத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த இருதயத்தை சுத்தப்படுத்தி இந்த ஆத்ம தர்மத்துல மேலோங்கி நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இந்த உதாரணத்தின் மூலியமாக நமக்கு ஒரு புரிதலையும் கொடுக்குறாரு. இச்சை பின்னாடி போகாம அந்த ஆத்ம தர்மத்தை பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்றாரு. அப்ப அவனவன் இச்சையை வந்து நிர்ணயம் செய்யறது அவனவனாதான் இருக்கான். அவனோட துன்பத்தை மட்டும் பார்க்காம அவன் இச்சைப்பட்டதையும் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒரு துன்பம் வருது அப்படின்னா அந்த துன்பத்தை பார்க்காம அந்த துன்பத்துக்கு பின்னாடி இருக்கிற இச்சை தான் காரணமா இருக்குது. அந்த இச்சை செய்யாம ஒருத்தன் அந்த ஆத்ம தர்மம் பக்கம் போயிட்டான், இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி அப்படின்னா அவனுக்கு அந்த இச்சையின் மீது நாட்டம் இருக்காது அப்படிங்கிறத சாமி தெளிவா இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. நாளைக்கு நம்ம இன்னொரு உதாரணத்துல வர விஷயத்தை பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.